தாய்த்தமிழ் உறவுகளுக்கு என் அன்பு வணக்கம். இந்த காணொளியில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை பற்றி கடந்த இருபதாம் தேதி உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை பற்றி பேச இருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த ஆண்டுகளில் தமிழ்நாடு சட்டப்பேரவை நிறைவேற்றிய பத்து சட்ட முன்வடிவுகளை ஆளுநர் கையொப்பமிடாமல் காலம் தாழ்த்தி வந்தார். அதில் விளக்கம் பெறுவதற்காக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் அமர்வு கடந்த ஏப்ரல் மாதம் ஒரு தீர்ப்பை அளித்தது. அந்த தீர்ப்பில் ஆளுநர் இந்த பத்து சட்ட முன்வடிவுகளையும் குடியரசுத் தலைவருக்கு அவருடைய கருத்தை கேட்டு அனுப்பியது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. சட்டமன்றம் இரண்டு முறை ஒரு சட்ட முன்வடிவை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினால் ஒரு மாதத்திற்குள் அவர் அதன் மீது முடிவெடுக்க வேண்டும். குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டால் அவர் மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்ற காலக்கெடுவை விதித்து அந்த தீர்ப்பு இரண்டு நீதிபதிகள் அமர்வினால் அளிக்கப்பட்டது. அது குறித்து உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வில் விளக்கம் பெறுவதற்காக பதினான்கு கேள்விகளை குடியரசுத் தலைவர் முன்வைத்தார். அந்த வழக்கினை விசாரித்த தலைமை நீதிபதி அமர்வு கடந்த இருபதாம் தேதி இந்த அதிமுக்கியமான ஒரு தீர்ப்பை அளித்துள்ளது. அந்த தீர்ப்பில் அரசமைப்பு சட்டப்படி ஆளுநருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ மாநில அரசின் ஒரு சட்டத்தின் மீது முடிவு எடுப்பதற்காக காலக்கெடு விதிக்க முடியாது. காலக்கெடு விதித்து உச்சநீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் அமர்வு அளித்த தீர்ப்பு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஆளுநரின் எந்த நடவடிக்கை குறித்தும் உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு உத்தரவிட முடியாது. அவருக்கு அறிவுறுத்தல் சொல்லலாமே தவிர உத்தரவிட முடியாது என்று மிக முக்கியமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வு ஏன் இந்த தீர்ப்பை அளித்திருக்கிறது என்றால், அரசமைப்பு சட்டத்தின் நூற்றி அறுபத்தி மூன்றாவது பிரிவு ஆளுநருக்கு டிஸ்கிரிஷனரி பவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விருப்ப உரிமையினை அளித்திருக்கிறது. மாநில அரசின் எந்த ஒரு நடவடிக்கையும் செயல்படுத்துவதற்கு உரியதா இல்லையா என்று ஆளுநர் தன்னுடைய விருப்பத்தின் அடிப்படையில், விருப்ப உரிமையின் அடிப்படையில், அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் முடிவெடுக்கலாம். அவர் செயல்படுத்துவதற்கு உரியது என்று விரும்பினால் கையொப்பமிடலாம் அந்த சட்டத்தில்.
செயல்படுத்தக்கூடியது அல்ல என்று அவர் விரும்பினால் அதில் கையொப்பமிட வேண்டியதில்லை. இந்த விருப்ப உரிமையை, டிஸ்கிரிஷனரி பவரை அரசமைப்பு சட்டம் ஆளுநருக்கு அளித்துள்ளது. அது மட்டுமல்ல, அப்படி அவர் எடுக்கின்ற முடிவு இறுதியானது, அது செல்லத்தக்கதா என்று நீதிமன்றம் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்று அரசமைப்பு சட்டத்தின் நூத்தி அறுபத்தி மூன்றாவது பிரிவு கூறுகிறது. அதன் அடிப்படையில் தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு இந்த இருபதாம் தேதி தீர்ப்பை அளித்திருக்கிறது. அப்படி என்றால் இதற்கு என்னதான் தீர்வு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு உச்சபட்ச அதிகாரமா அல்லது மத்திய அரசால் நியமிக்கப்படுகின்ற மத்திய அரசின் முகவர் ஆளுநருக்கு உச்சபட்ச அதிகாரமா என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டிய நேரம் இது. அது குறிப்பாக உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வு இந்த தீர்ப்பிலே அந்த கருத்தை சொல்லி இருக்கிறது. அது என்னவென்றால், ஒரு மாநிலத்தில் இரண்டு அதிகார அமைப்புகள் இருக்க முடியாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் உச்சபட்ச அதிகாரம் கொண்டதாக இருக்க வேண்டும் என்கிற கருத்தை தெரிவித்திருக்கிறது. ஆனால் அரசமைப்பு சட்டப்படி இப்படி இல்லை, ஆளுநருக்குத்தான் உச்சபட்ச அதிகாரம். எனவே அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து ஒன்று ஒன்றிய அரசின் முகவராக செயல்பட்டு மாநில அரசுகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற மாநில அரசு தன் விருப்பம் போல் தனது மக்களுக்கான சட்டங்களை நிறைவேற்றுவதை தடுக்கக்கூடிய அதிகாரத்தை ஆளுநருக்கு அளித்திருக்கின்ற அந்த அரசமைப்பு சட்ட விதிகளை திருத்தம் செய்தால்தான் ஆளுநரின் அதிகாரத்தை குறைக்க வேண்டும் அல்லது ஆளுநர் பதவியே இல்லாமல் ஆக்க வேண்டும். அதற்கான அரசமைப்பு சட்ட திருத்தம் இல்லாமல் இந்த பிரச்சனையை நாம் தீர்க்க முடியாது. ஆனால் அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை வேண்டும். தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களால் இதை ஒருபோதும் செய்ய முடியாது. பிற மாநிலத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதற்கு ஆதரவு அளிப்பார்களா என்று சொல்ல முடியாது. நாங்கள் மாநில சுயாட்சி மாவீரர்கள், மாநில உரிமைகளை காப்பதற்காகத்தான் நாங்கள் கட்சி நடத்துகிறோம் என்று சொல்லுகின்ற இந்த திராவிட கட்சிகள் அறுபது ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டை ஆண்ட போதும் கூட இந்த ஆளுநர் பதவியை குறித்து எந்த விதமான தீவிரமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ராஜமன்னார் குழு என்கிற குழுவை முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் அமைத்தார். ஆனால் அந்த பரிந்துரையை கூட செயல்படுத்த அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒன்றிய அரசில், கூட்டணி அரசில் பங்கேற்ற போது கூட அந்த ராஜமன்னார் குழு அறிக்கையை செயல்படுத்தினால்தான் நாங்கள் அரசில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணியை விட்டு விலகுவோம் என்று எந்த அழுத்தமும் கொடுக்கவில்லை. எப்பொழுதும் போல அவர்கள் பாம்புக்கு தலையையும் மீனுக்கு வாலையும் காண்பிப்பதைப் போல ஒன்றிய அரசையும் திருப்திப்படுத்திக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களை வெறும் முழக்கங்களை மட்டுமே எழுப்பி திருப்திப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி தொடர்ந்தால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க வாய்ப்பே இல்லை. தமிழர்களின் மொழி, இனம், பண்பாடு, தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்பதற்காக செயல்படுகின்ற தமிழ் தேசிய அரசியலால் மட்டும்தான் இதை சாதிக்க முடியும். நாம் தமிழர் கட்சி ஒன்றுதான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். இதற்கு தமிழ்நாட்டு மக்களில் பெரும்பாலோர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக அணிதிரண்டால்தான் இந்த மாநில அரசு ஆளுநர் அதிகார பிரச்சனையை தீர்க்க முடியும். எனவே தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களில் பெரும்பாலோர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவளிக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும். இதற்கு என்னதான் தீர்வு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே இடஒதுக்கீடு குறித்து அப்போது தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு இருந்தது. ஆனால் இரண்டு நபர்கள் உச்சநீதிமன்றத்தில் அதை எதிர்த்து வழக்கு தொடர்ந்த போது உச்சநீதிமன்றம் அந்த இடஒதுக்கீடு செல்லாது என்று தீர்ப்பளித்தது. அப்போது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து போராடித்தான் அந்த அரசமைப்பு சட்டத்திலே ஒரு திருத்தம் நாடாளுமன்றத்திலே அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்துதான் இடஒதுக்கீட்டு உரிமையை தமிழ்நாடு பெற முடிந்தது. அதே போல இந்த ஆளுநர் ஆளுநரின் அதிகபட்ச அந்த விருப்ப உரிமையினை ரத்து செய்ய வேண்டுமென்றால் தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் மக்கள் திரள் போராட்டத்தின் மூலம்தான் அதை சாதிக்க முடியும். அதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் அமர வேண்டும். நாம் தமிழர் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ், காமராஜ் அவர்களுடைய காங்கிரஸ் அரசும் அந்த இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்திற்கு ஆதரவு அளித்தது. அப்படி நாம் தமிழர் கட்சி அரசு உறுதியாக செய்யும். அப்போதுதான் இந்த பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.